Astro Bakthi Talks அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி நாலு நாற்பத்தி ஒம்பது இரவு வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் புனர்பூசம் ரெண்டு ஐம்பது மாலை வரை, பிறகு பூச நட்சத்திரம். யோகம் சுபம் ஒன்று எட்டு இரவு வரை, அதன் பின் சுப்ரம். கரணம் செய்துளை நாலு ஐம்பது இரவு வரை, பிறகு கரசை நாலு ஐம்பது விடியற்காலை வரை, பிறகு வனசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். நாள் சமநோக்கு நாள், பிறை தேய்பிறை. நல்ல நேரம் இன்னைக்கு காலை ஒம்போதே கால் மணிலேருந்து பத்தே கால் மணி வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை கௌரி நல்ல நேரம். ராகு காலம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை, குளிகை பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை, கரணம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை, சூரிய உதயம் ஆறே காலுக்கு. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசிக்கு. இன்னைக்கு கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னில கேது, விருச்சகத்தில் சூரியன் புதனுடன் பூதாத்திய யோகத்தை கொடுக்கிறார். மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த திதி வந்து பஞ்சமி திதி. இன்னைக்கு சுபமுகூர்த்த தினம். இன்னைக்கு திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி கோவிலில் ஸ்ரீ நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன சேவை. இன்னும் செடி கொடிகள் இன்னைக்கு வைக்கிறது ரொம்ப நல்ல பலனை இன்னைக்கு ஆன்மீக தகவலில் உங்களுக்கு சொல்கிறேன். செடி கொடிகளை இன்னைக்கு வச்சா உங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லது. சுப முகூர்த்த தினம் இன்னைக்கு. கல்யாணம், காது கூத்து, சுபகாரியங்கள் பண்ணுறதுக்கு ஏற்ற நாள். இன்னைக்கு ஆன்மீக தகவல்களில் தேய்பிறை பஞ்சமி. பொதுவாகவே தேய்பிறை பஞ்சமி பஞ்சமினாலே நாகத்துக்கு உகந்தது. நாக கோயில்களுக்கெல்லாம் இன்னைக்கு சென்று பஞ்சமி திதியப்ப மனதார ஏதாவது கஷ்டம் இருந்ததுன்னா போய் சொன்னீங்க, வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல நிலையை கொண்டு வருவாங்க. நாக பஞ்சமி கூட பார்த்துருப்பீங்க. தேய்பிறை பஞ்சமியில் யாரை கும்பிடலாம்? கடன், நோய், எதிரி, தீராத நோய், எதிரிகளுடைய தொல்லை அப்படிங்கிற போது நிறைய பேர் வாராகி தாயை வேண்டுறாங்க. இந்த நல்ல விஷயம்தான். எதிர்ப்புகளை தவிடுப்படியாக்கக்கூடிய வாராகி அம்மனை வேண்டலாம். இந்த வாராகி அம்மனை பஞ்சமி திதியில் தேய்பிறை பஞ்சமி அப்போ வளர்பிறை பஞ்சமி ரெண்டுமே இருக்குது. வளர்பிறை பஞ்சமியில் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ வளம் எல்லா நலனும் பெருக பெருகிறதுக்கு பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி பயன்படுத்துங்க. தேய்பிறை பஞ்சமியில் கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள் இருந்தால் கண்டிப்பாக பஞ்சமி திதி தேய்பிறை பஞ்சமியை எடுத்துக்கோங்க. அஷ்டமி நவமி நாட்களில் கூட வராகி அம்மனை வழிபடுறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இரவு எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே வீட்டிலே வாராகியை நினச்சி வழிபடுறது. சர்க்கரை வள்ளி கிழங்கு, அது எருமை தயிர், தேன் கலந்த மாதுளை, அன்னாசி, செங்கரும்பு, ஆம வடை இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ப பிரசாதங்கள் அதை செஞ்சு நீங்கள் பண்ணலாம். இந்த எதிர்பாராத விபத்துகள், விபத்துகளால் ஏற்பட்ட காயங்கள், அதனால் ஏற்படுகின்ற மன தைரிய இழப்பு, தன்னம்பிக்கை இழப்புலாம் சரியாகும். நோய்கள் பராம ப பரவாமல் இருக்க இரவு நேரத்தில் வராகி தேவியை வழிபடலாம். தொழில் வியாபாரத்தில் இருக்கிற எதிர்ப்புகள், எதிரிகள் அதை அனைத்தையும் ஒழித்து கட்டக்கூடிய, நெடுநாள் நோயினால் குணமாக இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வராகியை வழிபடுறது நல்ல பலனை கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் வராகி தாய் கொடுப்பாங்க. நினைத்த காரியத்தை பஞ்சமி திதி ஆயிலை நட்சத்திரத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா பஞ்சமி திதியும் ஆயிலை நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரே திதி ஒரே மாதிரி நட்சத்திரத்தில் கொடுத்தா ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அந்த தாய் அன்று அன்னைக்கு தான் பிறந்தாங்க. வளர்பிறை பஞ்சமி திதியில் ஆயிலை நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தான் அன்னை வாராகி. இந்த அன்னை வாராகிய கண்டிப்பாக அந்த அவதாரமானது விஷ்ணுவோடைய ஒரு அவதாரம். ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி ஆயிலை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அப்போ வளர்பிறை பஞ்சமி ஆயிலை நட்சத்திரத்தில் வர்றதுக்கு உண்டு கூடுதல் சிறப்பு, அதை பார்த்துக்கோங்க. வாராகி வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது எதிரிகளே இல்லை அப்படிங்கிற நிலையை உருவாக்கக்கூடியவர். ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, இல்லை ஐந்து அஷ்டமி நவமி தேங்காய் முடியில் நெய் விளக்கு ஏற்றி வாராகிய வழிபட நினைத்தது நிறைவேறும். அன்னைக்கு பிடித்த நிறம் நீலம், கருப்பு, பவள நிறம், நீல சங்க பூக்கள், கருந்துளசி, வில்வமும் அன்னைக்கு ஏற்றது. பௌர்ணமி நாளில் அன்னையின் வாராகியோடைய வழிபாடு வலிமையை குடு கூடும், தொழில் வியாபாரம் செழிக்கும். வாராகி என்றாலே வரம் அப்படிங்கிறது பொருள். அதவர்ண இவள் அதர்வன வேலத்தில் தலைவியாகவும் விளங்கக்கூடியவள். வெள்ளை மொச்சை பருப்பு வேக வைத்து தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வாராகிக்கு படைத்து பூஜை செய்ய வேண்டும். இதனால் தனவசியம் ஏற்பட்டு தொழில் விருத்தியாகும், வியாபாரம் செழிக்கும். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு வருபவள் வாராகி. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வழக்குகளை சிக்கியவர்கள் வாராகி அம்மனை வழிபட பலனடைவார்கள். எந்த நாளில் வாராகியை வழிபடலாம், அந்த வர வழிபட்டால் என்னென்ன பலன்? ஞாயிற்றுக்கிழமையில வாராகியை வழிபட்டால் நோய்கள் தீரும். கடுமையான நோய் இருக்கும், அதெல்லாம் தீரக்கூடிய ஸ்தான பிராப்தம் கொடுக்கும். திங்கக்கிழமை வழிபட்டால் மனநல பாதிப்புகள் நீங்கும். வீடு நலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமைகளை வாராகிய கும்பலாம். இன்னைக்கு புதன்கிழமை கடன் தொல்லைகள் யாராவது இருந்ததுன்னா இந்த தீர புதன்கிழமையில வராகி அம்மனை வழிபடும் போது தீராத கடன் தீரும். குழந்தை பேரு கிடைக்க வியாழக்கிழமை வழிபடலாம். கல்வி கேள்வியில் சிறந்தருக்கு வியாழக்கிழமையில இருக்கலாம். வெள்ளிக்கிழமை வழிபாடு நினைத்த காரியம் நிறைவேறக்கூடியது. வாராகிக்கு வழிபாடு பண்ணும்போது இஞ்சி பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்த வடையை நெய்வேத்தியம் பண்ணலாம். நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் அப்படிங்கிறத பிடிச்சது. மிளகும் ஜீரகம் கலந்த தோசை, கருப்பு எள்ளுருண்டை, சக்கரவள்ளி கிழங்கு ஆகியவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம். சுக்கு அதிகமாக சேர்த்து பானகம் செஞ்சு படைக்கலாம். குங்குமப்பூவும் சர்க்கரையும் ஏலக்காயும் லவங்கமும் பச்சை கற்பூரம் கலந்த பாலை நைவேத்தியம் செய்யலாம். புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி வருகிறது. அந்த கடன் பிரச்சனையாலும் எதிரிகள் தொல்லையாலும் சிரமத்திற்கு கஷ்டத்திற்கும் ஆளாகி வருபவர்கள் புதன்கிழமை அன்று தேய்பிறை பஞ்சமி வரும் நாளில் வாராகிய வழிபடலாம். ஓம் ஷியாமலாய விக்மஹே ஹல ஹாஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரச்சோயத்தா. இந்த மந்திரத்தை தினந்தோறும் நூற்றி எட்டு முறை கூறி வணங்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கும் வல்லமை உருவாகும். மனதில் தைரியம் பிறக்கும். கேட்ட வரங்கள் கேட்ட இடத்துல அருள்வாள் இந்த அன்னை வாராகி. இப்போது நம்ம உங்களுடைய ராசி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசி, ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு உங்க செய்யற தொழிலில் நல்ல லாபம் அப்படிங்கிறது, அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் மன வருத்தத்துடன் இருக்கிற அவங்க வாராகி அம்மனை வழிபடுறது இன்னைக்கு பஞ்சமி திதியில ரொம்ப நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க, இந்த தொழில்துறையில் இருக்கிறவங்க, வர்த்தகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல அதிகமான ப்ராஃபிட்ஸ் இன்னைக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் இன்றைக்கி நடக்கும். அதனால் ஒரு இன்ட்ரெஸ்டான டே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ரொம்ப ஃபேமஸாக போகக்கூடிய ஒரு விஷயமும் சில பேருக்கு அமையும். தனவசியம், ஜனவசியம் அப்படிங்கிறதுல எல்லாமே உங்களுக்கு அமையும். இன்னைக்கு மிகப்பெரிய நல்ல நாள், அதிர்ஷ்டகரமான நாளுன்னு இன்னைக்கு சொல்லலாம். செய்கிற விஷயங்களை மட்டும் ஒரு தடவை யோசித்து செயல்படுறது மிகப்பெரிய நன்மை பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு வழிபாடாக வாராகி அம்மனை இன்னைக்கு வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு எப்பவுமே சிவபெருமானுடைய நந்திகேஸ்வரர், சிவபெருமான் பக்கத்தில் இருக்கிற நந்திகேஸ்வரரை வழிபடுறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை இன்னைக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். இந்த கடவுளுடைய அருள்வாள் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு நட்பு வட்டாரம் விரியக்கூடிய நாள். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக டூருக்கு போவீங்க, இல்லை உங்கள் கொலீக்ஸோட சந்தோஷமாக இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸே சில பேர் கொலீக்ஸாக இருப்பாங்க. அந்த விஷயங்களும் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நகரக்கூடிய நாள். இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய நாள். நட்பு ரீதியான விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல்லேருந்து இன்றைக்கி வருவீங்க. வெளியில் பார்ட்டி இதெல்லாம் அட்டன் பண்ணுவீங்க. இன்றைக்கி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுவீங்க. அதனால் நிறைய நட்பு, தெரிஞ்ச நட்பு, தெரியாத நட்பு இன்றைக்கி சேரக்கூடிய நாள். இன்றைக்கி உத்தியோகத்தில் வியாபாரத்தில் நல்ல பேர் எடுத்து இன்றைக்கி புகழ் பெறக்கூடிய கீர்த்தி ஸ்தானமும் உங்களுக்கு இருக்குது. நட்பு நாள் சப்போர்ட் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய சில சோதனைகளும் வரும். அதனால சப்போர்ட்டுக்கு ஆளும் இருக்கும் உங்களுக்கு. அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். ரிஷபராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் தேய்பிர பஞ்சமி இன்னைக்கு வராகி அம்மனை வழிபடுறது, இல்லை கன்னிமார் தெய்வங்களை ஏழு தெய்வங்களை வேண்டி வர்றது ரொம்ப நல்லது. கோயிலுக்கு போய் கன்னிமார் தெய்வங்களை போய் வழிபடுறது எப்படின்னா, பொதுவாகவே அந்த கடவுளுக்கு போயிட்டு ஒவ்வொரு சாமிக்கும் மாலை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் வசதி இல்லைங்க அப்படின்னு சொன்னால் சின்ன பூ கொஞ்சம் ஒரு அரை முழம் பூவு, இல்லை அப்படின்னா ஒரு ரோஸு, உங்கள் செடி ரோஸ் இல்லை ரோஸ் செடி இருக்கு இல்லையா, இந்த செடியில் உள்ள ரோஸை ஒரு ஏழு சாமிக்கு வச்சுட்டு வந்துடுங்க. ரொம்ப நல்ல பலன் இன்னைக்கு கிடைக்கும். செய்யணும்னு மனசு வந்து செய்யுங்க. யாருக்கும் அந்த அளவுக்கு வறுமை அப்படிங்கிறது பெருசாக இல்லைன்னா கூட ஏதோ நம்மளால் முடிஞ்சது கண்டிப்பாக பண்ணுங்க வழிபாடு. அது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நல்ல வசதி இருக்கா, நாலு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க, அதுதான் நல்லது. விளக்கெரியாத கோயிலுக்கு விளக்குக்கு எண்ணெய் கொடுங்க, பிரகாசத்தை கொடுங்க கோயிலுக்கு. உங்கள் வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக பிரகாசமாயிரும். கஷ்டம் வறுமை கடன் அப்படின்னா வாழ்க்கைக்கு வெளிச்சம் வரணும்னா கடவுளுக்கு வெளிச்சத்தை கொடுங்க. கண்டிப்பாக அந்த ஜோதியானது நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும், வெற்றியை கொடுக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன், உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புகழ் கூடக்கூடிய நாள். கீர்த்தி சின்னதாக இருந்தாலும், அதாவது மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி வந்து பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு டவுன் ஸ்டெப்பில் இருந்தால் கூட, நீங்கள் ஒரு கீழே இருந்தீங்கன்னா கூட உங்களுடைய புகழ் அப்படிங்கிறது உச்சாணியை தொடக்கூடிய நாள், அதிர்ஷ்டங்கள் கொடு உண்டாக்கக்கூடிய நாள். இன்னைக்கு சில விஷயங்களை வண்டி கவனம் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும்.
ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் டாக்குமெண்ட்ஸில் ரொம்ப ச கவனமாக இருக்கணும். நிறைய பேர்த்த நம்பி நம்பி ஏமாறக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. சேனு வெறுத்து போய் கடைசியாக தொழிலை பார்க்கலாம், உத்தியோகத்தை பார்க்கலாம் நிறைய பேர் போயிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு சில மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக நீங்கள் செய்கிற வேலையும் தொழிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கி கொடுக்க போகுது. பட்டம் பதவி அப்படிங்கிறது அலங்கரிக்கக்கூடிய நாள். பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய நாள். மாணவர்களாக இருப்பின் நல்லா படிப்பீங்க. இந்த காலகட்டம் நிறைய விஷயங்களும் உங்களுக்கு கற்றுத்தரும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் கிடைக்க கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க இன்னைக்கு சில விஷயங்களை யோசித்து செயல்படுங்க. மறதி அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். சில நேரத்தில் பிரச்சனைகளை இது உண்டாக்கிரும். மறதிங்கிறது ஒரு நோய் கிடையாது. மறதிங்கிறது இயல்பாகவே எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் முக்கியமான விஷயத்த மறந்துட்டு வந்துட்டோம்னா என்ன பண்ண முடியும்? ஒரு தடவை சான்ஸ் வந்தால் திருப்பி வராது, அது எல்லாத்துக்குமே தெரியும். அது மாதிரி மறதி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையே கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துரும். இப்போ மறதி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணும்? எழுதி வச்சுக்கோங்க, ப்ரீ பிளான் பண்ணுங்க. நீங்கள் ப்ரீ பிளான் நடக்கிற மனசில் நினச்சிக்குங்க, இது நடத்தணும், நாளைக்கு நடத்தணும் அப்படி நினச்சிக்கோங்க. பொறுப்பு இல்லாதவர்களுக்கு சில அடிக்கடி மறதி வரும். ஆ அந்த சாவி எங்கேயோ வச்சுட்டேன், எங்கே வச்சேன்னு தெரியல அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் அந்த வீட்டில் தேடுற பழக்கம்லாம் நிறைய பேர் இருக்குது. அது பொறுப்பு இல்லாததானே, ஒரு இடத்துல வச்சா அந்த இடத்துல தான் இருக்க போகுது, வேறு எங்கேயும் போக போகிறது இல்லை. அது என்ன நான் கால் நடந்தால் போக போகுது? இப்படிலாம் நடக்காது. நம்ம வந்து ஒரு இடத்துல வைக்கணும், கரெக்டாக இருக்கணும், அந்த கான்சியஸோடு இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் இந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்கும் போது தான் வாழ்க்கையில் வெற்றிங்கிறது சாத்தியப்படும் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல கசாமுசான்னு வச்சுட்டு தேடிட்டே இருக்கிறது வந்து பேர் பொறுப்பா? அது பேர் மறதின்னு சொல்லிக்கிறோம். மறதி கிடையாது. சில விஷயங்களை அசால்ட்டாக நம்ம பண்ணுறதுல மறக்கிறது தான். இப்போ ரெஸ்பான்ஸ் உள்ளவங்க மறக்க மாட்டாங்க. இந்த இடத்துல இருக்குன்னு அவங்களுக்கு நல்லா ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அவங்க அவங்க வந்து அறிவார்ந்த ஷார்ப் மைண்டு உள்ளவங்க எல்லாம் மறக்க முடியாது எதுவுமே. புவர் மெமரியை நீங்கள் ஃபர்கிவ் பண்ணல, ஃபர்கெட் பண்ணிக்கலாம், ஃபர்கிவ் பண்ணிக்கலாம், மன்னிக்கலாம், மன்னு மன்னிச்சிடலாம், மறந்துடலாம். ஆனால் நல்ல விஷயங்களை யோசித்து தான் வைக்கணும். எப்போவுமே வந்து அது நமக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதை கடகராசிக்காரங்க உணர வேண்டும். அந்த கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அந்த மாதிரி ரெஸ்பான்ஸாக இருக்கணும். அதுதான் விஷயம். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி அன்றைக்கு வராகி அம்மனை வழிபடுறது, சந்திரனை வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்கள் பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. நீங்கள் நோய் கடன் எதிரி ஏதாவது இருந்ததுன்னா மனசார வேண்டிட்டு வாங்க. வராகி தாய் உங்களுக்கு நிறைய நல்லதை கொடுப்பார். இந்த கடகராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்மராசிக்காரங்களுக்கு தங்கு தடைகள் அதிகம் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. விநாயகரை வழிபட்டு செல்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே அதிகமான விஷயங்களை யோசிக்காமல் செய்வாங்க, கோவப்படுவாங்க. ஆனால் நல்லவங்க, நல்ல இறை பண்பு அதிகமாக இருக்கும், இறை மாண்பு அதிகமாக இருக்கும், அவங்ககிட்ட இறை பக்தி அதிகமாக இருக்கும், மற்றவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க கிட்ட நீங்கள் போய் அதட்டி ஒரு விஷயத்தை கேட்க முடியாது. கேட்டிங்கன்னா அது நடக்காது. அதே வந்து நான் ரொம்ப சிரமப்படுறேங்க, எனக்கு பண்ணி கொடுங்க, உங்களை தவிர யாரும் அந்த விஷயத்தை பண்ண முடியாதுன்னு சொல்லி பாருங்க, அப்படியே யாருமே செய்யாத உதவியில் அவங்க செய்வாங்க. உங்களுக்கு இரக்க குணம் உள்ளவர்கள், இயற்கையாகவே இரக்க குணம் கூட அதுவே ஒரு ஏமாற்றத்துக்கும் ஒரு காரணமாக வருது, கோபத்துக்கும் ஒரு காரணமாக இருக்கும். அப்போ சிம்ம ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நிதானமாக முடிவெடுக்கணும். அது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் அதை மெனக்கெடுங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். இன்றைக்கி புதன்கிழமையில் நீங்கள் பஞ்சமி திதியில் வராகியம்மனை வழிபடுறது, கன்னிமார் தெய்வங்களை கோயிலில் போய் ப வழிபட்டு வர்றது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முழுக்க ஒரு வாழை இலை போட்டு பச்சரிசியை பரப்பி தேங்காயில் விளக்கு போடுவாங்க. ரெண்டு தேங்காயில் ஒரு மூடி நெய்யை ஊற்றி, இல்லை உங்களால் முடிஞ்ச நல்லெண்ணெயை ஊற்றி திரி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றி வந்தாங்கன்னா ஒரு அஞ்சு பஞ்சமி திதிக்கு பண்ணி பாருங்கள், நீங்கள் நினைக்கிறது நிறைவேறும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. வராகி தாய் யாரையும் கைவிட மாட்டார். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி பாருங்கள். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஆண்டவனின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னி ராசிக்காரங்களுக்கு திடதாக்கரமான ஒரு முடிவை எடுப்பீங்க. சில நேரங்களில் அது உங்களுக்கு ஃபேவராக அமையுமா அப்படின்னா சில நேரத்தில் ஃபேவராக இருக்கும். எல்லாத்துக்குமே அப்படி தான். ஒரு நேரம் ஃபேவரபுளாக இருக்கும், ஒரு நேரத்துக்கு அன்ஃபேவரபுளாக இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மன வைராக்கியம், திடம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக இருக்கும். செய்கிற செயலை இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு வரமுறை கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. கன்னிராசிக்காரங்க ரெண்டு விஷயம் இருக்குது அவங்கக்கிட்ட. அவங்க நல்லவங்களாகவும் அவங்கள காமிச்சிக்க முடியும், அவங்க மோசமானவங்கன்னு காமிச்சிக்க அவங்களுக்கு தெரியும். ரெண்டு விஷயமும் அவங்களுக்கு தெரியும். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சாமர்த்தியசாலி. ஆனாலும் ஏதாவது ஒரு தவறான முடிவுகளினால் ஒரு சி சங்கடங்களை சந்திப்பார்கள் கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே. அது இன்னைக்கு யோசித்து செயல்படுங்க, திடமாக இருங்க. அதிகபட்சம் உங்கள் திடத்தினால ஒரு சில பிரச்சனைகள் குறையலாம். சில விதத்தில் புடிவாதமாக நின்றுடணும், அப்போ தான் நல்லது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் புடிவாதத்தை கூட விட்டுறலாம். வைராக்கியம் அதிகம் கன்னிராசிக்காரங்க. எப்படின்னா ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க, நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இன்னைக்கு கன்னிமார் தெய்வங்க ஏழு தெய்வங்களை வாராகியம்மனை வழிபடுறது விசேஷ பண்புகளை கொடுக்கும். நீங்கள் இந்த வேப்பெண்ணெய், அந்த வேப்பெண்ணெய் மட்டும் இல்லாமல் நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்ப எண்ணெய், இந்த மூணு எண்ணெயை கலந்து வராகியம்மனை தீபம் ஏற்றி பஞ்சு பஞ்சமி திதியில் வழிபட்டிங்கன்னா மிகப்பெரிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆண்டவனின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு அமைதி காக்க வேண்டும். உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் செய்து வர வேண்டும். மிக முக்கியமாக இன்னைக்கு பிரபலம் அடையக்கூடிய விஷயங்களும் அமையும். நிறைய ஒரு மோசமான விஷயம் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சால் கூட சில விஷயங்கள் அமைதியும் பொறுமையும் காக்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஏதாவது வெளியில் பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு இருந்தால் நமக்குமான மரியாதை நம்மளுக்கு இருக்காது அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களை கொஞ்சம் யோசிக்கணும். ரகசியமாக உங்கள் விஷயத்தை வச்சுக்கணும், யார்கிட்டையும் தேவையில்லாத பகிர வேண்டாம். அது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கற்பனை அப்படிங்கிறதெல்லாம் விடுத்து அமைதி காத்து உங்களோட அன்றாட பணியும் செய்கிறது மட்டும் இல்லாமல் தெய்வ வழிபாடாக வராகி அம்மனை வழிபடுறது, மகாலட்சுமியை வழிபடுறது, கன்னிமார் தெய்வங்களை வழிபடுறது இன்னைக்கு விசேஷ தினம். இன்னைக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காயில் விளக்கு போடுவாங்க. அது ரொம்ப நல்ல பலன். உங்களுக்கு காவல் தெய்வங்கள், இந்த மாதிரி உக்கர தெய்வங்களுக்கெல்லாம் தேங்காயில் விளக்கு போடுறது, காலபைரவருக்கு பூசணிக்காயில் விளக்கு போடுறது, இதெல்லாம் ரொம்ப உத்தமமான நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இந்த இந்த ஆண்டவனுடைய அருளால் உங்களை நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நாள், அதிர்ஷ்டமான நாள். உங்களை பணம் தேடி வரப்போகுது, தன வரவு அதிகமாகும், பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் இன்னைக்கு. அந்த பாக்கியம் சில பேருக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய விஷயமும் இன்னைக்கு அமையும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கை துணையினால் ஒரு சின்ன அதிர்ஷ்டங்களும் உருவாகும். நல்ல நாள் இன்னைக்குன்னு சொல்லலாம். ஜெயம் கொடுக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. வராகி அம்மனை வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். தேங்காயில் விளக்கு போடுங்க, நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி ஊற்றி. சில பேர் கேட்பாங்க, விளக்கேற்றும் போது தேங்காவை வந்து உடைக்கணுமா, உடைச்சா எத்தனை காய் வைக்கணும், என்ன நூல் வைக்கணும், எந்த பஞ்சுத்திரி வைக்கணுமா, தாமரத்திரி வைக்கணுமா, எதுவுமே இல்லை. சிம்பிளாக செய்யுங்க. கடவுளை சிம்பிளாக யோசிங்க. செலவு பண்ணாதான் கடவுள் வரமாட்டார். உண்மையான பக்தி அதுக்கு மட்டும்தான் வருவார். கண்ணப்ப நாயனாரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தான் கண்ணையே க வந்து பிச்சு சிவனுக்கு கொடுத்தார். அந்த பன்றிக்கரை இறைச்சியை சிவனுக்கு அளித்தார். சிவனுக்கு கண்ணிலேருந்து ரத்தம் வந்துச்சு. உடனே கண்ணை வந்து தன் கண்ணை எடுத்து பொருத்துனார். இன்னொரு கண்ணை எடுக்கும் போது சிவனே வந்துட்டார். அதாவது இறை அன்பு அப்படிங்கிறது ஒரு எப்படி சொல்லணும், மிகையான நம்பிக்கை யாருக்கு இருக்கோ கடவுள் கண்டிப்பாக தெரிவார். மிகையான நம்பிக்கை யார் வைக்கிறாங்களோ கடவுள் வருவார். இதுதான் உண்மை. அதனால் கண்ணப்ப நாயனார் எல்லா ஆகம விதிகளையும் தாண்டி தன்னுடைய உண்மையான அன்புனால் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருத்தர். இப்போது இந்த உண்மையான அன்புக்கு தான் கடவுள் முதல்ல வருவார், காசுக்கு வரமாட்டார். அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற பிரசாதத்துக்கு, இவ்வளோண்டு பிரசாதத்துக்கு நான் நாலு பேர்த்துக்கிட்ட கொடுத்தேன் அப்படின்லாம் வரமாட்டார். மனசார கும்பிடுங்க, மனதார கும்பிடுங்க, கண்டிப்பாக வருவார். அதே மாதிரி அதுக்குன்னு சில விதிகள் இருக்க, அந்த முறைப்படி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் கடவுளுக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு ஒப்பீனியன் என்னென்னா அஃபெக்ஷன் லவ் தான். அந்த லவ் தான் அவருக்கு பிடிக்கும். அவர் மேலே ஒரு தீராத அன்பு தொடர்ந்து வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோ, அவர் உங்கள் மேலே ரொம்ப அடிமையாயிடுவார். இதுதான் உண்மை. அதை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த விருச்சிக ராசிக்காரங்க அந்த மாதிரி தெய்வங்களை பிடித்து வருவது, குலதெய்வ வழிபாடு வெற்றியை கொடுக்கும். ஞான கடவுளுடைய திருவருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்களுக்கு அன்பு அதிகரிக்கக்கூடிய நாள். இன்றைக்கி உங்கள் உற்றார் உறவினர் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களோட சேர்ந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. உங்கள் அன்பு அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு ஒரு நல்ல பண்பாக தெரியும். மிகப்பெரிய உச்சாணியை எட்டக்கூடிய நீங்கள் இந்த சில இன்னைக்கு நடக்கின்ற சந்தோஷமான நிகழ்வுகள் உங்களை மாற்றும். நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இன்றைக்கி அட்டன் பண்ணுவீங்க. நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு இன்றைக்கி செல்லுவீங்க. நிறைய பிரச்சனைகள்லேருந்து இன்றைக்கி மீண்டு சந்தோஷமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு உருவாகும். இன்றைக்கி மாலை வேளைகளில் பஞ்சமி வழிபாடு வராகி அம்மனை பண்ணுங்க. யாருமே வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, தெய்வ வழிபாடு பண்ணும்போது நிறை நிறைவான உங்கள் மனசில் மனசை முழுக்க இறை நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக அந்த இறைவன் வருவார், உங்களை பார்ப்பார், செய்வார். அதுதான் நீங்கள் முதல்ல பிடிக்க வேண்டியது. நான் நிறையா செலவு பண்ணுங்க, நிறைய டொனேஷன் கொடுக்குறேன், இதிலெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவருக்கு டொனேஷன் கொடுக்குற அளவுக்கு நம்ம பெரிய ஆளா? கிடையவே கிடையாது. அது மாதிரி நம்ம பணத்தை வச்சு வந்து சாதிக்க முடியாது. நடுவில் இருக்கிறவங்களுக்கு வேணால் நீங்கள் கொடுக்கலாமே தவிர கடவுளை பிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் அன்பு.
ஒரே ஒரு விஷயம், மனதார அவரை நம்பணும், அதுதான் விஷயம். அதனால் தனுசு ராசிக்காரங்க நம்பிக்கையுடன் வணங்குங்கள். கடவுள் உங்களுக்கு நல்லாசியை அருள்வார். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பெருமை அடையக்கூடிய நாள். உங்கள் கீர்த்தி புகழ் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நாள். அதிர்ஷ்டங்கள் நிறைவாக கிடைக்கக்கூடிய நாள். வண்டி வாகன யோகம் இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும். மகர ராசிக்கு இன்னைக்கு சிகரம் தொடக்கூடிய நாள். இன்னைக்கு வழிபாடாக சிவனை வழிபடுறது, ஏழு கன்னிமார் தெய்வங்களை வழிபட்டு வாங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். முடிந்தால் தேங்காய் விளக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுங்கள். நல்ல பலனை உங்களுக்கு வராகி தாய் கொடுப்பாள். ஏழு கன்னிமார் தெய்வங்களும் கொடுக்க காத்திருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்பட வேண்டும். ஆண்டவரின் அருளால் உங்களுக்கு வாழ்த்துகிறேன் உங்களை. கும்பராசிக்காரங்க இன்னைக்கு ரொம்ப யோசித்து செயல்படுங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். எதிர்ப்புகளை சமாளித்து வரக்கூடிய நாள். சிக்கல்கள் சில இடத்துல உருவாகும். அதனால் மிகப்பெரிய தெளிவு அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும். யோசித்து செயல்படுங்க. பெரியவங்ககிட்ட கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. சில விஷயங்கள்லாம் ரெவ்யூ ஒரு பத்து பேர்த்துக்கிட்ட கேட்டால் தான் நல்லது. சினிமாவுக்கு மட்டும் ரெவ்யூ பார்க்கக்கூடாது, நம்ம விஷயத்துக்கும் சில ரிவ்யூ கண்டிப்பாக வேணும். நாலு பேர் என்ன சொல்கிறாங்க அதுவும் ஒரு விஷயந்தான். நம்ம சொசைட்டிக்கும் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி தன்வந்திரி கடவுளையும் வேண்டுறது, அம்மனை வேண்டுறது, அம்மனை கன்னிமார் அம்மனை வேண்டுறது, வாராகி தாயை இந்த பஞ்சமி திதியில் வேண்டுறது மிக நல்ல பலன்களை உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தியே தீரும். இந்த கனி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தியே தீரும். இந்த கும்பராசிக்காரங்க வழிபாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வழிபாடை நீங்கள் வேண்டி வருவது நல்லது. ஆண்டவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துகின்றேன். நன்றி. மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உதவிகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய நாள். செய் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படும். அறிவு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். நாலா பக்கத்துலேருந்து உதவிகள், சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி கிடைக்கும். நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். இன்றைக்கி கடன் தொல்லை அப்படிங்கிறது, கடன் போன்ற விஷயங்களை வாங்காதீங்க. ரொம்ப யோசித்து செயல்படுங்க. துறை சார்ந்த நிபுணர்கள்கிட்ட ஆலோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இன்றைக்கி மாலை நேரங்களில் பஞ்சமி திதியில் வராகி அம்மனை வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.